தர்மபுரி மாவட்ட பாஜக சார்பில் பொங்கல் விழா. தர்மபுரி மாவட்ட பாஜக சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தர்மபுரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பொங்கல் விழா குண்டல்பட்டி, நல்லாம்பட்டி மற்றும் முத்துப்பட்டி ஆகிய இடங்களில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஒன்றிய தலைவர் நாகராஜ் தலைமை வகித்தார். விழாவில் பொங்கல் வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் கரும்பு, அயோத்தி ராமர் கோவில் அழைப்பிதழை மாவட்ட தலைவர் பாஸ்கர் வழங்கினார். இதில் மாவட்ட செயலாளர்கள் தெய்வமணி, குமார், மாவட்ட விவசாய அணி தலைவர் வெற்றிவேல், மண்டல விவசாய அணி தலைவர் பாலு, தொழில் பிரிவு தலைவர் கிருஷ்ணன், பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய துணைத் தலைவர்கள் முனியப்பன், வேடி, பொருளாளர் பரசுராமன், வடக்கு ஒன்றிய தலைவர் சிவலிங்கம், பொதுச் செயலாளர் ஆறுமுகம், விவசாய அணி பாலு மற்றும் கிளை தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆடுங்கடா என்ன சுத்தி, நான் ஐயனாரு வெட்டு கத்தி. பாட போறேன் என்ன பத்தி, கேளுங்கடா வாய பொத்தி. ஆடுங்கடா என்ன சுத்தி, நான் ஐயனாரு வெட்டு கத்தி. பாட போறேன் என்ன பத்தி, ஹே கேளுங்கடா வாய பொத்தி. கடா வெட்டி பொங்க வச்சா காளியதா பொங்கலடா. துள்ளிக்கிட்டு பொங்க வச்சா ஜல்லிக்கட்டு பொங்கலடா. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். ஆடுங்கடா என்ன சுத்தி, நான் ஐயனாரு வெட்டு கத்தி. பாட போறேன் என்ன பத்தி, கேளுங்கடா வாய பொத்தி.
போக்கிரிய தொட்டாலே சூடு, இவன் நின்னாலே அதிருண்ட ஊரு. அட கை தட்டி கும்மாளம் போடு, கொண்டாட்டம் நீ இருக்கும் வரைக்கும் நிலைக்கும். அவ வந்தாலே விசிலடிக்கும் பாரு, என்னாலுமே பறக்கும் படந்தா கலக்கும்.
பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா, முந்தானையில் துளி கட்டும் தாய்மாரை நீ கொஞ்சம் தள்ளி வச்சா, ஆத்தா ஒன்ன மன்னிப்பாளா, தாய்ப்பால் உனக்கு கொக்க கொல்லா, தாயும் சேயும் ரெண்டு கண்ணு, காலை தொட்டு பூஜை பண்ணு. நான் ரொம்ப திருப்பு, என்னோட பரப்பு நடமாடும் நெருப்பு, அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, தலைவர் அண்ணாமலைஜி, தலைவர் அண்ணாமலைஜி, தலைவர் அண்ணாமலைஜி. பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சலா சிலுக்கு ஜிப்பா சிலுக்கு ஜிப்பா சிலுக்கு ஜிப்பா ஜிப்பா பா. சலா சிலுக்கு ஜிப்பா சிலுக்கு ஜிப்பா சிலுக்கு ஜிப்பா ஜிப்பா பா.
மழைக்காலத்தில் குடிசையெல்லாம் கண்ணீரில் மிதக்கின்ற கட்டு மரம், வெயில் காலத்தில் குடிசையெல்லாம் அணையாமல் எரிகின்ற காட்டு மரம். சேரி இல்ல ஊருக்குள்ள பறக்க வேணும் பேரப்புள்ள, பட்டதெல்லாம் எடுத்து சொல்ல பட்ட படிப்பு தேவையில்ல, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதான் என் கருத்து. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். இடுப்பு
மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஹிந்த்.
பொங்க வச்சா காளியதா பொங்கலடா, துள்ளிக்கிட்டு பொங்க வச்சா ஜல்லிக்கட்டு பொங்கலடா. அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா
மோடி பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், மோடி பொங்கல்.
ஏழேழு தலைமுறைக்கும் எங்க சாமி பக்க பலம் எடுத்து வந்தோம் நல்ல வரோம்.
ஏழு ஸ்வரம் எங்களுக்கு எப்போதுமே கூட வரும், எங்க புறம் பண்ண புறம்.
முல்லையாறு முதல் முதலா முத்தமிடும் அந்த இடம், எல்லைகளை தாண்டி வந்த எங்க அப்ப பிறந்த இடம். முல்லையாறு முதல் முதலா முத்தமிடும் அந்த இடம், எல்லைகளை தாண்டி வந்த எங்க அப்ப பிறந்த இடம்.
ஏழேழு தலைமுறைக்கும் எங்க சாமி பக்க பலம் எடுத்து வந்தோம் நல்ல வரும்.
ஏழு ஸ்வரம் எங்களுக்கு எப்போதுமே கூட வரும், எங்க புறம் பண்ண புறம்.